நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருமண நிகழ்ச்சியில் பாமக செயல் தலைவர் ஸ்ரீ காந்தி ராமதாஸ் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் பேரூராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆற்காடு நகர பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆற்காடு நகர செயலாளர் வழக்கறிஞர் கார்த்திக் அவர்களின் திருமண விழாவில் பாமக செயல் தலைவர் ஸ்ரீ காந்தி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டார். பாமக கட்சியின் மாவட்ட தலைவர் நல்லூர் சண்முகம் தலைமையில் அக்கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உடன் காந்தி ராமதாஸ் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி அவரது குடும்பங்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாமக மாநில செயல் தலைவர் காந்தி ராமதாஸ், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு ஆதாரமாக உள்ள சக்கரமல்லூர் பாலாற்றில் புதியதாக மணல் குவாரி திறக்கப்பட உள்ளதை தமிழக அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு உட்பட்ட சிப்காட் தொழிற்பேட்டையில் இளைஞர்களின் நலன் கருதி அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்க உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை நகர செயலாளராக பொறுப்பேற்று இருக்கும் வழக்கறிஞர் ஜானகிராமன் அவர்களின் புதிதாக கட்டப்பட்ட இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது பாமக கட்சியின் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.